ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சியில் வந்து இப்போ வந்து வேற ஒரு புதிய ஒரு முயற்சியிலையும் வந்து இறங்கியிருக்காரு. உலகக்கோப்பை வந்து தொடங்குவதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து virat kohliயும் சரி நானும் சரி தேவைப்பட்டால் வந்து பவுலிங் கூட வந்து போடுவோம், நாங்கள் வந்து அடிஷ்னல் ஒரு பவுலராக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். ஆனால் உலகக்கோப்பையில் வந்து அந்த மாதிரி ரிஸ்க் எதையுமே வந்து rohit sharma வந்து பண்ணலை. இப்போ வந்து இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தான் அணிக்கும் இடையான T20 series வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ அந்த T20 சீரிஸ்க்கு வந்து பயிற்சி மேற்கொள்ளும் போது rohit sharma virat kohli ரெண்டு பேருமே வந்து பயங்கரமாக வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதிரடியாக பல ஷாட்ஸ் வந்து ஆடிருக்காங்க. பேட்டிங்கில் ரெண்டு பேருமே வந்து கலக்குவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் rohit sharma சடனாக வந்து பவுலிங்கும் வந்து போட்டிருக்காரு. பவுலிங் ப்ராக்டிஸ்லையும் வந்து தொடர்ந்து அவர் வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது வந்து தெரிய வந்திருக்கு. T20யை பொறுத்த வரைக்கும் T20 உலகக்கோப்பை இந்தியா வாங்கினாலும் சரி இந்தியா வாங்கலை அப்படின்னாலும் சரி கண்டிப்பாக அதுக்கப்புறம் ரோஹித்தும் கோலியும் T20யில் ஆட மாட்டாங்க. ஆனால் வந்து டெஸ்ட்டு ஓடிஐயில் தொடர்ந்து வந்து ஆடுவாங்க. இப்போ டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா டீம் வந்து நம்பர் 1 பொசிஷனில் இருக்காங்க. ஆனால் உலகக்கோப்பையை வாங்க முடியல. அப்போ வந்து 2025 நடக்க போகிற டெஸ்ட் உலகக்கோப்பை வரைக்கும் வந்து ரோஹித் வந்து ஆட போகிறாரு. அப்போ டெஸ்ட்டில் வந்து அடிஷ்னலாக ஒரு பவுலர் வந்து இருந்தார் அப்படின்னா டீமுக்கு வந்து அது வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால ரோஹித் வந்து இப்போ வந்து பவுலிங் போடவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஆரம்பத்தில் rohit sharma வந்து ஒரு ஃபினிஷர் பேட்ஸ்மேனாகவும் பவுலராகவும் தான் உள்ளே இருந்தார். இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா பவுலிங் ட்ரை பண்ணுறதுனால டெஸ்ட்டில் வந்து அடிஷ்னல் ஒரு பவுலிங் ஆப்ஷனுக்காக தன்னையே பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து மாற்றிக்கிட்டு பவுலிங் ப்ராக்டிஸும் வந்து பண்ணிட்டு இருக்காரு. நன்றி.